கோடிக்கணக்கான மலக்குகள் நமக்கு வேண்டி அல்லாஹு தாலாவிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கும். அதற்கு நாம் ஓத வேண்டிய சூரா. அதுவும் வாரத்தில் ஒரு முறை நம்ம ஓதினால் போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் மஅமூதில் உள்ள எல்லா மலக்குகளும் அல்லாஹு தாலாவிடத்தில் அந்த அடியானுக்கு வேண்டி மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்குமாம் அப்படின்னு நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு சூரா இது. பைத்துல் மஅமூதிலுடைய மலக்குகள், அந்த மலக்குகளுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? வீடியோ முழுவதுமாக கேளுங்க. எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் இந்த சூரா எழுதியதை உங்களது வீட்டில் நீங்கள் வைத்தால் அந்த வீட்டில் உள்ள முழு கடனையும் ரப்பு அடைத்து தருவான் அப்படின்னு ஹபீபான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்காங்க. இறைவன் இதை வழக்கமாக ஓதுவதற்கு பாக்கியம் செய்வானாக. நாம் தவறுகள் செய்யக்கூடிய அனைத்து வழிகளையும் இறைவன் அடைத்து விடுவான். அந்த அடியானால் தவறு செய்ய முடியாது. இந்த சூறாவை வழக்கமாக ஓதக்கூடியவனுக்கு எப்படி ஓத வேண்டும், எப்போ ஓத வேண்டும் எல்லாமே இந்த வீடியோவில் முழுவதுமாக நம்ம பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் வீடியோ முழுவதுமாக கேளுங்கள். இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா. அஹூது பி கலிமாத்துல்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய எல்லா தவறுகளையும் மன்னித்து இறைவன் நமக்கு பொருத்தம் தருவானாக. திருமறை குரான்ல சூரத்துல் கஹ்ஃப் மக்காவில் இறங்கிய ஒரு சூறாவாகும். அற்புதமான சம்பவங்களை கூறுகிறது இந்த சூரத்துல் கஹ்ஃப். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தை பற்றி கூறுகிறது இந்த சூரா. ஹுலர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தை பற்றி கூறுகிறது. அல்லாஹ்வுக்கு பிடித்தவர்களின் சரித்திரத்தை பற்றி கூறுகிறது. பல மகத்தான விஷயத்தையும் சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் அருட்கொடையையும் பற்றியும் ஷர்ரை பற்றியும் தெளிவாக எடுத்து சொல்லுகிறது இந்த மகத்தான சூரா. 110 ஆயத்துக்களை கொண்ட சூறாவாகும் இது. 1577 கலிமத்துகளை கொண்ட மகத்தான சூரா. இந்த சூறாவை இவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்வதற்கு காரணம், இந்த சூறாவில் ஒவ்வொரு ஆயத்துக்குமே தனி மகத்துவம் இருக்கிறது. சாதாரணமாக நாம் குர்ஆன் ஓதும் போது ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை கிடைக்கும் குறைந்தது. கூடினால் அதற்கு இறைவன் தான் கணக்கு வைத்திருப்பான், அவனுக்கே தெரியும். கணக்கில்லாமல் கொடுக்கக்கூடியவன் இறைவன். ஆனால் இந்த ஒரு ஆயத்தை எந்த ஒரு அடியானாவது தினமும் ஓதினால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அவங்க சொன்ன ஒரு விஷயமாகும். நாளை இப்போ நீங்கள் ஓதுனீங்கன்னா வருகின்ற 8 நாட்களில் எவ்வளவு பெரிய ஃபித்னா, அதாவது வரப்போகிற 8 நாட்களில் எவ்வளவு பெரிய ஒரு ஃபித்னா உங்களிடத்தில் வந்தாலும் அதில் நீங்கள் மாட்டிக்கொள்ள மாட்டீங்க. எவ்வளவு பெரிய முசீபத்து வந்தாலும் வருகின்ற 8 நாட்களுக்குள் இந்த வாரத்தில் என்ன முசீபத்து வந்தாலும், நமது வீட்டில் வந்தாலும் சரி, நமது குடும்பத்தில் வந்தாலும் சரி, நமது நாட்டில் வந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு சிரமம் இருந்தாலும் சரி, அந்த அடியான் அந்த முசீபத்தில் அவன் மாட்டிவிட மாட்டான், எந்த ஒரு ஃபித்னாவிலையும் அவன் மாட்ட மாட்டான் அப்படின்னு ஹபீபான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும்.
வெள்ளிக்கிழமையில் சூரத்துல் கஹ்ஃப் ஓத சொல்லியிருக்காங்க நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அடியான் எல்லா வெள்ளிக்கிழமையிலும் சூரத்துல் கஹ்ஃப் ஓதக்கூடியவனாக இருந்தால் அடுத்த ஒரு வாரம் அவனுக்கு எந்த சிரமமும் அவனுக்கு ஏற்படாது, எந்த ஒரு முசீபத்தும் அவனை கடந்து வராது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒரு அடியான் கியாமத்து நாளுடைய பக்கத்தில், அதாவது அந்த ஒரு நாட்களில் அவன் வாழ்ந்து வருகிறான். அதாவது அந்த அடியான் தஜ்ஜால் வருகின்ற அந்த ஒரு நேரத்தில் அவன் வாழ்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த 8 நாட்களில் தஜ்ஜால் வந்தால் பெரிய ஃபித்னாவான நம் தொழுகையில் கேட்கக்கூடிய இறைவனிடத்தில் நாம் எல்லா தொழுகையிலும் கடைசியில் கேட்கிறோம், இறைவா தஜ்ஜாலுடைய அந்த ஃபித்னாயிலிருந்து நீ எங்களை காப்பாற்றுவாயா ரப்பே அப்படின்னு நம்ம கடைசியில் கேட்கிறோம். எப்போ தஜ்ஜால் வருவான்னு நம்ம யாருக்குமே தெரியாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, தஜ்ஜால் வந்து அந்த 8 நாட்களின் இடையில் வந்தால் அந்த பெரிய ஃபித்னாவான தஜ்ஜாலிடமிருந்து இறைவன் அந்த அடியானை காப்பாற்றி விடுவான் என்று. ஓதிய சகோதரனானாலும் அல்லது சகோதரி ஆனாலும் இறைவன் அந்த அடியானை காப்பாற்றி விடுவான் அப்படின்னு நாவு கொண்டு பொய் சொல்லாத நமது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. எவ்வளவு பெரிய காவல்! நமது நாட்டில் நிறைய ஃபித்னாக்கள், நிறைய முசீபத்து வருகிறது, நிலநடுக்கம் வருகிறது, நிலச்சரிவு வருகிறது, நிறைய சிரமங்கள் வருகிறது, திடீரென்று ஆபத்து வருகிறது, விபத்து வருகிறது, இடைஞ்சல் நடக்கிறது. அப்படி எல்லா முசீபத்திலிருந்தும் ரப்பு அந்த அடியானை காப்பாற்றி விடுவான். இறைவனுடைய ஒரு காவல் அந்த அடியானுக்கு இருந்து கொண்டிருக்கும். நாம் என்ன செய்தால் போதுமானது? வாரத்தில் ஒரு முறை ஓதினால் போதுமானது. அதற்கு சிறந்த நேரம், சிறந்த நாள்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அசருக்கு முன்னதாக ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் எந்த முடக்கம் இல்லாமல் ஓதிக்கொள்ளுங்கள். இன்னும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய மற்றொரு விஷயம், ஒரு அடியான் அதாவது வியாழக்கிழமை இரவிலும் ஓதலாம் அல்லது வெள்ளிக்கிழமை அசருக்கு முன்னதாக ஒரு அடியான் ஓதுகிறான் சூரத்துல் கஹ்ஃப், ஷஹீதுடைய கூலி அந்த அடியானுக்கு கிடைக்காமல் அவன் மரணத்தை சுவைக்க மாட்டான் என்று. அதாவது ஷஹீதுடைய அந்த ஷஹீதின் கூலியோடு தான் அந்த அடியான் மரணத்தை சுவைப்பான் என்று. அதாவது படுக்கையில் உள்ள ஒரு மரணமாக இருந்தாலும் சரி, அந்த அடியானுக்கு ஷுஹதாக்களுடைய ஒரு கூலி இல்லாமல் அவனுடைய ரூகை எடுக்க வரமாட்டாங்க. நாம் என்ன செய்தால் போதுமானது? எல்லா வெள்ளிக்கிழமையிலும் சூரத்துல் கஹ்ஃப் ஒரு முறை ஓதினால் போதும். அப்போ எல்லா வெள்ளிக்கிழமையிலும் சூரத்துல் கஹ்ஃப் ஓதக்கூடிய அடியானுக்கு ஷஹீதுடைய கூலி கிடைக்கிறது. இன்னும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய மற்றொரு விஷயம், நாளை அல்லாஹு தாலா முன்னிடத்தில் அந்த அடியானை கொண்டு செல்வது எப்படின்னா ஷுஹதாக்களுடைய கூட்டத்தில் ஆகும். மகானான உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, மகானான உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி எவ்வளவோ மகான்கள் தீனுக்கு வேண்டி தன்னுடைய சதையையும் இரத்தத்தையும் வேர்வையையும் சமர்ப்பித்தவங்க. மகதியான சுமைதா பிபி ரலியல்லாஹு அன்ஹா, யாசர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்படி எவ்வளவோ பேர். இவர்களெல்லாம் ஷுஹதாக்களுடைய அந்த பட்டியலில் இடம் பிடித்தவர்கள். இப்படி யுத்தத்தில் போர்க்களத்தில் பங்கெடுத்தவர்கள் எல்லாம் வரும்போது ஹபீபான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நடந்திருக்கிறது, அதற்கு பின்னரும் நடந்திருக்கிறது. இவர்களை எல்லாம் நாளை சொர்க்கத்தில் சுஹதாக்களுடைய கூட்டத்தில் அப்படியே வருவாங்க, அப்படியே கொண்டு வருவாங்க. அந்த வகையில் எல்லா வெள்ளிக்கிழமையிலும் சூரத்துல் கஹ்ஃப் ஓத அந்த அடியானும் சுஹதாக்களுடைய கூட்டத்தில் இருப்பான். நமக்கும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா பீவி ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கூட்டத்தில் நாமும் ஒன்றாக சேர்ந்து வரும்போது அதற்கு எவ்வளவு ஒரு பாக்கியம் கிடைக்க வேண்டும். அப்போ நாம் ஒரு நெய்யத்து வைக்க வேண்டும். நாளைய தினத்திலிருந்து, அதாவது வெள்ளிக்கிழமையில் திருமறை குரானில் சூரத்துல் கஹ்ஃப் நான் எந்த முடக்கமும் இல்லாமல் ஓதுவேன் என்று. நமது கல்பில் என்ன ஒரு நெய்யத்து வைக்கிறோமோ, நமது கல்பில் இபாதத்துக்கு வேண்டி என்ன நெய்யத்து வைத்தாலும் அதை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான் அப்படின்னு மகான்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. நாளை மஹ்ஷரையிலும் அந்த அடியானை சுஹதாக்களுடைய அந்த ஒரு அணிவரிசையில் அந்த அடியானும் நிற்பான். இனி நான் முதல்ல சொன்னேன், சூரத்துல் கஹ்ஃப்ல ஒவ்வொரு ஆயத்துக்கும் தனி சிறப்பு இருக்கிறது. சூரத்துல் கஹ்ஃப்ல கடைசி ஆயத்து, அதாவது 110வது ஆயத்து, அதாவது குல் இன்னமா அனா பஷருன் மிஸ்லுக்கும் யுஹா இலைய அன்னமா அப்படி தொடங்கக்கூடிய அந்த ஆயத்து 110வது ஆயத்து, கடைசி ஆயத்து. இந்த ஆயத்தை எந்த ஒரு அடியானாவது தூங்குவதற்கு முன்னதாக அவன் ஓதினால், அதாவது படுக்க போறீங்க, அப்போ படுப்பதற்கு முன்னதாக இந்த சூரத்துல் கஹ்ஃப்ல 110வது ஆயத்து கடைசி ஆயத்தை நீங்கள் ஓதிவிட்டு தூங்க சென்றால் அந்த அடியான் தூங்கக்கூடிய அந்த இடத்திலிருந்தும் புனித கௌபாவுக்கும் இடையே ஒரு நூறு என்கிற வெளிச்சத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான். நமது கண்களால் நமக்கு பார்க்க முடியாது இறைவனுடைய நூறு என்கிற வெளிச்சத்தை. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு அடியானாவது படுக்க செல்வதற்கு முன்னதாக சூரத்துல் கஹ்ஃப்ல 110வது ஆயத்து கடைசி ஆயத்தை ஓதிவிட்டு அவன் தூங்க சென்றால் அந்த அடியானுடைய உடம்பிலிருந்து இலல் கஅபதி, புனிதமான கௌபாவுக்கு நூறென்கிற வெளிச்சம் பாய்கிறது என்று. அதன் பின்பு மலக்குகள் யு சல்லூன அலைஹி, அதன் பின்பு இந்த அடியானுக்கு வேண்டி மலக்குகள் அல்லாஹு தாலாவிடத்தில், ரப்பே இந்த அடியானுக்கு நீ பொறுத்து கொடுப்பாயாக ரப்பே, மன்னித்து விடுவாயாக ரப்பே அப்படின்னு இஸ்தீஃபார் தேடிக்கொண்டே இருக்குமாம். அதாவது எந்த தவறுகளுமே செய்யாத அல்லாஹு தாலாவின் 100 நாள் படைக்கப்பட்ட அந்த மலக்குகள் நமக்கு வேண்டி துவா செய்வாங்களாம், இறைவா இந்த அடியானுக்கு நீ பொறுத்து கொடு ரப்பே. அந்த அடியானுடைய பெயரை சொல்லி மலக்குகள் அவனுக்கு வேண்டி இஸ்தீஃபார் தேடிக்கொண்டே இருக்குமாம். எது வரைக்குமா? நாம் தூங்க செல்கின்ற அந்த நேரத்திலிருந்து நாம் எழும்பும் வரை அல்லாஹு தாலாவிடத்தில் இஸ்தீஃபார் நமக்கு வேண்டி தேடிக்கொண்டே இருக்குமாம். அதாவது நீங்கள் இதை ஓதிவிட்டு படுத்து தூங்குறீங்க, அந்த நேரத்தில் உங்கள் உடம்பிலிருந்து கௌபாவிற்கு ஒரு வெளிச்சம், நூறென்கிற வெளிச்சம் செல்கிறது. அதை பார்க்கும்போது மலக்குகள் உங்களுக்கு வேண்டி துவா செய்து கொண்டே இருக்குமாம். எது வரைக்கும்? நீங்கள் உங்கள் படுக்கையிலிருந்து எழும்பும் வரை, அதாவது ஃபஜர் வரை மலக்குகள் நமக்கு வேண்டி துவா செய்து கொண்டே இருக்குமாம். அது மட்டும் இல்லை, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற மற்றொரு விஷயம், ஒரு நபர் மக்காவில் இருக்கிறாங்க, அந்த அடியான் இதை ஓதுகிறாங்க அப்படின்னா அவங்க பாக்கியசாலிகளாகும். மக்காவில் உள்ள ஒரு அடியான் இதை ஓதுகிறான் என்றால் சுபஹான ரப்பி, அந்த அடியானுடைய உடம்பிலிருந்து அந்த நூறு என்கிற வெளிச்சம் செல்வது புனிதமான கௌபாவுக்கு கிடையாது, அதையும் தாண்டி இலா பைத்துல் மஅமூத், அந்த வெளிச்சம் எங்கு பாய்கிறது என்றால் பைத்துல் மஅமூதில். பைத்துல் மஅமூது அந்த இடத்துடைய சிறப்பு தெரியுமா? அந்த இடத்திற்கு எல்லா நாட்களுமே ஒவ்வொரு நாட்களுமே 70,000 மலக்குகள் உள்ள செல்லுமாம். அவர்களை படைத்த அந்த நாளிலிருந்தே ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குகள் உள்ள செல்கிறாங்க. அந்த மலக்குகள் உள்ள செல்லக்கூடிய மலக்குகள் வெளியே திரும்பி வருவதும் கிடையாது. இப்போ நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, மலக்குகளை படைத்த அந்த ஒரு தினத்திலிருந்து எவ்வளவு மலக்குகள் அந்த பைத்துல் மஅமூதுக்குள்ளே இருக்கும், எவ்வளவு கோடிக்கணக்கான மலக்குகள். மக்காவில் இருக்கக்கூடிய அந்த அடியான் ஓதக்கூடிய அந்த ஆயத்தினால அந்த வெளிச்சம், நூறுங்கிற வெளிச்சம் செல்கிறது பைத்துல் மஅமூதிற்கு. அங்கே இருக்கக்கூடிய அந்த மலக்குகளின் எண்ணிக்கை ரப்புக்கு மட்டுமே தெரியும், படைத்த ரப்புக்கு மட்டுமே தெரியும். அந்த கோடானு கோடி மலக்குகள் இந்த அடியானுக்கு வேண்டி சலவாத் ஓதிக்கொண்டே இருப்பாங்களாம். அதாவது இறைவனிடத்தில் பொறுத்து கொடு ரப்பே அப்படின்னு பொறுத்து கொடுன்னு இஸ்தீஃபார் ஓதிக்கொண்டே இருப்பாங்களாம். இதே நமக்கு கற்றுத்தந்ததும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகும். அப்போ நாம் வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நமக்கு வேண்டி மலக்குகளுடைய துவா கிடைக்கிறது. அதற்கு நாம் என்ன செய்தால் போதும்? வாரத்தில் ஒரு முறை சூரத்துல் கஹ்ஃப் ஓதினால் போதும். எல்லா நாட்களும் ஓத வேண்டும்னு கிடையாது. வெள்ளிக்கிழமை அசருக்கு முன்னதாக ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அப்போ இதை ஓதக்கூடியவங்க எவ்வளவு பாக்கியசாலிகள், நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு இது நஷ்டமாகிறது, சிலருக்கு இதை ஓத முடியாமல் போகிறது. அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த ஒரு பாக்கியத்தை எனக்கு தரவில்லை அப்படின்னு அவங்க புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலாவின் ஹயர் எனக்கு விதிக்கப்படவில்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஓத முடியாமல் போனால் வாழ்க்கையில் ஒரு பெரிய நஷ்டவாதி ஆகி விடுகிறோம். அதனால அல்லாஹு தாலா ஒவ்வொருவருக்கும் இதை ஓதுவதற்கு தௌஃபீக் புரிவானாக. இந்த வகையில் நிறைய ஹதீஸ் நமக்கு பார்க்க முடிகிறது. வாரத்தில் ஒரு முறை ஓதினால் போதும். இனி எல்லா வெள்ளிக்கிழமையும் சூரத்துல் கஹ்ஃப் ஓதக்கூடிய அடியானுடைய மற்றொரு சிறப்பு என்ன தெரியுமா? அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு அருட்கொடை. இந்த வெள்ளிக்கிழமையில் ஒரு அடியான் ஓதுகிறான் என்றால் அடுத்த வெள்ளிக்கிழமை வரை அந்த அடியான் செய்கின்ற அனைத்து தவறுகளுக்கும் அல்லாஹு தாலா மன்னிப்பு வழங்குகின்றான். அதாவது இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதிவிட்டு தவறு செய்யலாம் அப்படின்னு கிடையாது இதனுடைய அர்த்தம். ஒரு அடியான் ஓதும் போது அடுத்த ஒரு வாரம் தவறு செய்வதற்கு எந்த வாய்ப்பையும் அல்லாஹு தாலா கொடுக்க மாட்டான் அந்த அடியானுக்கு. தவறு செய்யாமல் இறைவன் உங்களை காப்பாற்றுகிறான் என்றால், தவறு செய்யாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்றால் அந்த நபருக்கு சொர்க்கம் செல்ல முடியும். இப்போ நான் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுகிறேன் அல்லது நீங்கள் ஓதுகிறீங்க என்றால் அடுத்த வாரம் வரை நமக்கு எந்த ஒரு தவறும் செய்ய முடியாது. அப்படி பார்க்கும்போது நமது வாழ்க்கை எவ்வளவு தூய்மையாகவும் புனிதமாகவும் இருக்கும். நமக்கு சொர்க்கத்தில் போவதற்கு அதை விட சிறந்த வாய்ப்பு வேறு என்ன இருக்கிறது? நாம் தவறுகள் செய்து சேர்த்து வைக்கும்போது தானே சொர்க்கம் செல்வதற்கு அங்கு தடையாக நிற்கிறது.
அதனுடைய அர்த்தம் என்ன? சொர்க்கம் செல்லக்கூடிய வாசல்களை அல்லாஹு தாலா எளிதாக்கி விடுவான். இனி அடுத்தது, பலருக்கும் மனதில் இருக்கக்கூடிய ஒரு ஆசை, ஆனால் செய்ய முடியாமல் போகிறது. பலரும் கமாண்ட் வழியாக சொல்லியிருக்காங்க, தஹஜ்ஜத் தொழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, அலாரம் எல்லாம் வச்சு படுப்பேன், ஆனால் அதன் பின்பு எழும்புவது கிடையாது. தூக்கத்தில் தஹஜ்ஜத் தொழ முடியாமல் போய்விடுகிறது. ஃபஜ்ரை கூட கலாவாக தொழுகிறார்கள். அப்போ எழுந்து தொழ வேண்டும் என்ற ஆசை உண்டு, ஆனால் முடியாமல் போகிறது. அதற்கு திருமறை குரானில் உள்ள ஒரு அலாரத்தை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எந்த ஒரு அடியானாவது திருமறை குரானில் சூரத்துல் கஹ்ஃப்ல 110வது ஆயத்து, கடைசி ஆயத்து, நாம் தூங்குவதற்கு முன்னதாக நீங்கள் எப்பொழுதும் ஓதக்கூடிய திக்ர் ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் ஓதிவிட்டு இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஓதிவிட்டு தூங்க சென்றால், நீங்கள் எப்போ எழும்ப வேண்டும்னு அந்த நேரத்தை மனதில் வைத்துவிட்டு படுக்கிறீங்களோ அந்த நேரத்திற்கு உங்களால் எழும்ப முடியும். அனுபவத்தின் மூலமாக தான் நானும் கூறுகிறேன். இந்த ஆயத்தை ஓதிவிட்டு 4 மணிக்கு அல்ல 4:30க்கு எழும்ப வேண்டும் அப்படின்னு மனதில் நீங்கள் வைத்துவிட்டு தூங்க செல்லுங்கள். அந்த நேரத்தில் உங்களை யாரோ வந்து எழும்ப வைப்பது போல் உங்களுக்கு எழும்ப முடியும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வழக்கமாக்குங்கள். அல்லாஹு தாலா அதற்கு உங்களுக்கு தௌஃபீக் புரிவானாக. உங்களுக்கு தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு எழும்ப வேண்டும் அப்படின்னு ஆசை இருந்தால், அல்லது ஃபஜருக்கு நான் நேரமாக சீக்கிரம் எழும்ப வேண்டும் அப்படின்னு ஆசை இருந்தால் இந்த ஆயத்தை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அதாவது கடைசியில் நீங்கள் படுப்பதற்கு இனி நான் படுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு நேரமான உடனே அந்த நேரத்தில் ஓதிவிட்டு தூங்க செல்லுங்கள். இந்த ஆயத்தை நீங்கள் ஓதிவிட்டு மறுபடியும் யூடியூப்பில் போய் அதில் உள்ள எல்லா விஷயங்களையும் பார்த்துவிட்டு அல்ல வேறு ஏதாவது பேசிவிட்டு அப்படி நீங்கள் தூங்க செல்லும் போது நேரமும் அப்போ வீணாகிறது. அப்படி போகும்போது அதற்கு நாம் உறுதி சொல்ல முடியாது. இப்போ நான் தூங்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு இதில் அதற்கு முன்னதாக ஓதிவிட்டு மனதில் இந்த நேரத்தில் நான் எழும்ப வேண்டும் அப்படின்னு நினைத்துவிட்டு நீங்கள் படுங்கள். கண்டிப்பாக அந்த நேரத்தில் உங்களுக்கு எழுந்து கொள்ள முடியும். இதை வழக்கமாக நாம் ஓதுவதற்கு இறைவன் நமக்கு தௌஃபீக் புரிவானாக. இன்னி நான் முதல்ல சொன்னது போல் அதிகமானோருக்கு இருக்கக்கூடிய ஒரு சுமை கடன் சுமை. ஏராளமானவர்கள் கடன் சுமையில் இருக்கிறாங்க. அப்போ இந்த கடன் சுமை ஒன்று விலகுவதற்கு நமக்கு பரிகாரம் எதுனா சூரத்துல் கஹ்ஃப். நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் ஓதுவதில்லை, நாம் செய்ய வேண்டியது உங்கள் கணவரிடத்திலோ அல்லது வாப்பாவிடத்திலோ நீங்கள் கூறுங்கள், இந்த குரான், தஸ்பி, ஆயத்துகள் இதெல்லாம் விற்கக்கூடிய கடைகள் இருக்கும். இந்த குரான், தஸ்பி, இஸ்லாமுடைய புத்தகங்கள் அதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த கடையில் செல்லும்போது சில கடைகளில் சூரத்துல் கஹ்ஃப் எழுதிய ஒரு ஃப்ரேம் இருக்கலாம், அல்லது ஒரு பிரிண்ட் இருக்கலாம், அல்லது ஒரு பேப்பராக இருக்கலாம். அப்படி சூரத்துல் கஹ்ஃப் எழுதியிருக்கக்கூடிய ஒரு பிரிண்டோ ஃப்ரேமோ இல்லை ஏதாவது ஒன்று இருந்தால் அங்கே உங்கள் வாப்பாவிடத்தோ அல்லது வெளியில் யார் செல்கிறாங்களோ அவங்களிடத்தில் சொல்லி வாங்கி கொள்ளுங்கள். கடன் சுமை உள்ளவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், கடன் இல்லாதவர்களுக்கும் இதை செய்யலாம். அந்த ஒரு ஃப்ரேமோ பிரிண்டோ சூரத்துல் கஹ்ஃப் எழுதியிருக்கக்கூடிய அந்த ஒரு இதை வாங்கி உங்களது வீட்டில் வாலில், சுவரில், சுத்தமான இடத்தில் நீங்கள் பார்க்கும் வகையில், கண்களால் பார்க்கக்கூடிய அந்த வகையில் நீங்கள் அதை மாட்டிக்கொள்ளுங்கள். எந்த ஒரு அடியானாவது சூரத்துல் கஹ்ஃபை எழுதி அவனுடைய வீட்டில் அவன் அதை வைத்திருக்கிறான். இப்போ எல்லாருக்குமே கைகளால் எழுத முடியும்னு கிடையாது. சிலருக்கு எழுத தெரியாமல் இருக்கலாம், சிலருக்கு எழுத முடியாது. அப்படி இருக்கக்கூடியவங்க நான் சொன்னது போல் கடைகளிலிருந்து வாங்கி கொள்ளலாம்.
வாங்கி அதை வீட்டில் மாட்டும்போது அந்த அடியானுடைய முழு கடனையும் அல்லாஹு தாலா அடைத்து கொடுக்கிறான். கடன்கள் அடைகிறது இன்ஷா அல்லாஹ். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலிருந்து நமக்கு இதை காண முடிகிறது. உங்களது வீட்டில் கடன் சுமை இருக்கிறதா? அதிகமான கடன் சுமை, கோடிக்கணக்கான கடன் இருந்தாலும் சூரத்துல் கௌஃபை உங்களது வீட்டில் நீங்கள் நான் சொன்ன விதத்தில் நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். எஜமானான வஹாபான விசாலமான வதூதான ரப்பு நமது கடனை எல்லாம் அடைத்து விடுவான். அல்லாஹ் நமது கடனை அடைத்து தருகிறான் என்றால் அதன் பின்பு நமக்கு வேறு யாருடைய உதவி நமக்கு தேவை? அப்போது இன்ஷா அல்லாஹ் நான் சொன்னது போல திருமறை குரானில் 110 ஆயத்துக்களை கொண்ட இந்த சூறாவை எல்லா வாரத்திலும் எந்த ஒரு முடக்கமும் இல்லாமல் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அப்போ நாளை ஒரு புனிதமான வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அதை விட்டுவிடக்கூடாது. அப்போ நஷ்டம் நமக்கு தான். அந்த அடியானுக்கு கிடைக்கக்கூடிய அருட்கொடைகளை தான் நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். அப்போ அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் இதை ஓதுவதற்கு தௌஃபீக் புரிவானாக. இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.